Hello friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தஞ்சு டு முப்பது ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் Paraman இப்போ Ilamathi கிட்ட நான் அவன் கடையில் திருடல அப்படிங்கிற விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா அதுக்குண்டான ஆதாரத்தை அந்த ஆசிரமத்திலேருந்து அந்த பெரியவங்களை கூட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் பார்த்தா அந்த ஃபோட்டோலாம் ரிஷி போய் கிழிச்சு போட்டு எல்லாம் செஞ்சுட்டாங்களா. இப்போ காதில் பூ வைக்க சொன்னாங்களா, அந்த பூவை வந்து ரிஷிக்கு தான் கொடுக்க போகிறாங்க. கோயிலில் பேசினதுக்கப்புறம் இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக Ilamathi யை ஆசிரமத்துக்கே கூட்டு வந்து அந்த ஃபோட்டோ எடுத்தது எல்லாத்தையும் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்த Ilamathi வந்து இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என் கடையில் நீ திருடலைங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ளார பார்த்தோம்னா நல்ல வேளை Paraman வந்து சவால் விட்டதை மறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஞாபகப்படுத்தி கடைக்குள்ளார போயிட்டாரு. கடையில் ஃபோன் அடித்தா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய தலைவாழை எடுத்துக்க, அது ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா ஓடுறது பறக்கிறதுன்னு சொல்லி எல்லா ஐட்டமும் சமைச்சு வச்சு எனக்கு நீ விருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்போ அதாவது வந்து Paraman வந்து Ilamathi வீட்டிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதை பார்க்குற ரிஷி சும்மா இருப்பாங்களா? வயிற்றுச்சல்ல பீஸ் கேரியர்லாம் பிடுங்கி கரண்டெல்லாம் எடுத்து விட்றாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா பக்கத்தில் உட்காந்து அது செய்யறதெல்லாம் நல்லதாக மாறுதுங்கிற மாதிரி பக்கத்துலேயே உட்காந்து Ilamathi யை விசிறி கூட சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது இப்போ ப்ரொமோ பார்க்கும்போது. இது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.